ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவர் அங்கம் எரி செய்தாய் உன் திருமலிந்து திகழ்மார்பு தேக்க வந்து என் அல்குல் ஏறி ஒரு முலையை வாய் மடுத்து ஒரு முலையை நெருடிக்கொண்டு இருமுலையும் முறை முறையா ஏங்கி ஏங்கி இருந்துணாயே. இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவர் அங்கம் எரி செய்தாய் உன் திருமலிந்து திகழ்மார்பு தேக்க வந்து என் அல்குல் ஏறி ஒரு முலையை வாய்ப்படுத்து ஒரு முலையை வாய் மடுத்து ஒரு முலையை நெருடிக்கொண்டு இருமுலையும் முறை முறையா ஏங்கி ஏங்கி இருந்துணாயே. இருமலை போல் எதிர்ந்த மல்லர். இருமலைன்னா பெரிய மலை, பெரிய மலை போல கண்ணனை எதிர்க்க வந்தார்கள் இரண்டு மல்லர்கள். யாரால் ஏற்பாடு பண்ணது பண்ணப்பட்டவர்கள்? கம்சனால் ஏற்பாடு பண்ணப்பட்டவர்கள். அக்ரூரர் வழியாக கம்சனும் பலராமனும் வடமதுரைக்கு வரா. அவனை கொல்வதற்கு, கண்ணனை கொல்வதற்கான சதிகள் தான் இது. ரெண்டு மல்லர் கண்ணனோட சண்டை போட வந்தான். அதான் இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவர் அங்கம் எரி செய்ய. வேற ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரையும் கொன்னுட்டேன். எரி அங்கம் எரி செய்ய என்னென்ன, அங்கம் சிதைந்து போகும்படியாக, அவர்கள் உடலெல்லாம் சிதைந்து போகும்படியாக அர்த்தம் பண்ணிக்கோங்க. இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவர் அங்கம் எரி செய்தாய் உன் திருமலிந்து திகழ் மார்பு. உன்னுடைய மார்பு இருக்கே அது திகழ் திருமலிந்திருக்கிறது. திருமலிந்திருக்கிறதுன்னா ஓகே, லக்ஷ்மி பிராட்டி மார்பில் இருக்கிறா அப்படின்னு ஒன்று வச்சுக்கோங்க. மலிந்துன்னு இருக்கிறதுனால நிறைய ஆபரணங்கள் அணிந்திருக்கிற உன்னுடைய மார்பு, ஆகரணங்களால் ஆபரணங்களால் பொலிந்து நிற்கின்ற உன்னுடைய மார்பு தேக்க வந்து என் அன்புள் ஏறி. தேக்கனா என்மேல் மோதும்படியாக வந்து என்னுடைய இடுப்பில் அமர்ந்து, அதான் அர்த்தம். திருமலிந்து உன் திருமலிந்து திகழ் மார்பு தேக்க வந்து என் அல்குல் ஏறி ஒரு முலையை வாய் மடுத்து ஒரு முலையை நெருடிக்கொண்டு. குழந்தை பால் சாப்பிட்ற போது பண்ணுற சேஷ்டமெல்லாம் சொல்கிறார். ஒரு முலையை வாய் மடுத்து ஒரு முலையை நெருடிக்கொண்டு இருமுலையும் முறை முறையா, இரண்டு தனங்களிலும் முறை முறையாக ஒன்று விட்டு ஒன்று. அப்போ குழந்தை பால் சாப்பிடும் அப்படி தான். ஏங்கி ஏங்கி இருந்துணாயே, ரொம்ப ஆர்வத்தோடன் என்னுடைய மடியில் அமர்ந்து தாய்ப்பால் அருந்தாயே. அர்த்தமாக இருந்தா நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவர் அங்கம் எரி செய்தாய் உன் திருமலிந்து திகழ்மார்பு தேக்க வந்து என் அல்குல் ஏறி ஒரு முலையை வாய் மடுத்து ஒரு முலையை நெருடி கொண்டு இருமுலையும் முறை முறையா ஏங்கி ஏங்கி இருந்துணாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.